இலங்கை தமிழு கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினராகிய திரு அரிய நேத்திரன் அவர்கள் கட்சியை கலந்தாலோசிக்காமல் தென்னை தமிழ் பொது வேட்பாளராக இந்த இதர கட்சிகளோடும் பொது அமைப்புகளோடும் சேர்ந்து அறிவித்தவை சம்பந்தமாக அவரிடத்திலே விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்லுவதற்கு அவருக்கு ஒரு வார கால அவகாசமும் கொடுக்கப்படுகிறது அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் வற்றிற்கும் அவருக்கு அழைப்பு விடுப்பதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது அரசியல் அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பதற்கு யார் இணங்கி வாரார்களோ அது பற்றி நாங்கள் பரிசீலிக்க இது அடிக்கடி நாங்கள் சொல்லி வரது எங்களுடைய எண்பது ஆண்டு கால அரசியல் கொள்கையை நிலைநிறுத்துறதுக்கு யார் தெளிவான ஒரு முடிவை தென்னிலங்கை வேட்பாளர்களை யார் முன்வந்தாலும் அதை பற்றி நாங்கள் பரிசீலிப்போம் பொது பொது வேட்பாளர் வேட்பாளர் நாங்கள் இந்த தொடர்பாகவும் இருக்கிறது கட்சியில பல்வேறு கருத்துக்கள் உண்டு ஆனால் நான் அதுக்கு ஆதரவாகவும் என்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறேன் இப்பொழுதும் தெளிவாக ஆதரவாக என்னுடைய கருத்தை உங்கள் முன்னும் பதிவு செய்கிறேன் ஆனால் நாங்கள் அது தொடர்பாக சரியான ஒரு விடயத்தை அந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் முன்வைப்பார்களா இருந்தால் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தொடர்பிலே அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்ய முன்வருவார்களாக இருந்தால் அதை பற்றி வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவதென்று சில அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகள் என்று சொல்லப்படுகிற சிலரும் அறிவித்திருக்கிற நிலையிலே அதுவும் இன்றைய கூட்டத்திலே அலசி ஆராயப்பட்டது இதற்கு முன்னரும் இரண்டு கூட்டங்களிலே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம் கடந்த கூட்டத்திலே திரு அரியணேத்ரனும் சமூகமாயிருந்தார் இருந்தார் நாங்கள் கடந்த இரண்டு கூட்டங்களிலேயும் இது சம்பந்தமாக இப்பொழுது தீர்மானம் எடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தோம் இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய மக்களோடும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடுவது அவசியம் என்பதை இன்றைக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது நாங்கள் இதற்கு ஆதரவா அல்லது எதிர்ப்பா என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கவில்லை ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை பவனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது கட்சியின் செயலாளர் ப சத்தியலிங்கம் தலைமையில் குடியிருப்பில் அமைந்துள்ள கட்சியின் தாயகம் அலுவலகத்தில் இடம்பெற்றது கலந்துரையாடல் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மற்றும் சிவஞானம் சிறீதரன் ஆகியோர் கருத்து தெரிவித்தனர் இன்றைக்கு வவுனியாவிலே எங்களுடைய கட்சி பணிமனையிலே காலை பத்து மணியிலிருந்து தற்போது ஆறு மணி ஆகிறது இதுவரைக்கும் நடந்திருக்கிறது இந்த கூட்டத்திலே இரண்டு முக்கிய விடயங்கள் ஆராயப்பட்டிருக்கின்றன காலையிலே நாங்கள் கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டு இப்பொழுது திருவண்ணாமலை மாவட்ட நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கிற வழக்கு சம்பந்தமாக இன்னும் நேரமாக ஆராய்ந்திருக்கிறோம் இதனை அஹ் மிக விரைவாக முடிப்பதற்குரிய உபாயங்கள் என்ன என்பது பற்றி ஏற்கனவே பல கலந்துரையாடல்கள் மத்திய செயற்குழு மட்டத்திலேயும் அரசியல் குழு மட்டத்திலேயும் சட்டத்தரணிகள் மட்டத்திலேயும் நிகழ்ந்திருக்கின்றன அதன் அடிப்படையிலே வழக்காளி கோரிய பிரதான நிவாரணங்களை வழங்குவதென்று மாவட்ட நீதிமன்றத்திலேயே பல தடவைகள் நாங்கள் சொல்லிவிட்டோம் கடந்த தவணை கடந்த தவணைக்கு முதல் தவணை ஒரு இடைக்கால தடை உத்தரவையும் எங்களுடைய எதிர்ப்பில்லாமல் நாங்கள் கொடுக்க அனுமதித்திருக்கிறோம் அந்த அடிப்படையிலே பொதுச்சபை சேர்மானம் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இப்பொழுது ஒரு இணக்கப்பாடு எழுதப்பட்டிருக்கிறது அம்பாறை மாவட்டத்திலே எத்தனை தொகுதி கிளைகள் மூன்றா அல்லது நான்கா என்பதை பொறுத்து நூற்றி ஐம்பத்தி ஆறு அல்லது நூற்றி அறுபத்தி ஒரு பேர் பொதுச்சபை உறுப்பினர்கள் என்று இணங்கப்பட்டிருக்கிறது யாப்பின் அடிப்படையிலே ஆகவே அந்த மாதிரியான ஒரு பொதுச்சபையை கூட்டி நாங்கள் சில முன்னெடுப்புகளை செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம் முழு விவரங்களும் சொல்லப்படாவிட்டாலும் வழக்கிலே வருகிற அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி வழக்கு விசாரணைக்கு முன்னதாக நடக்கப்படுகிற கலந்துரையாடலிலே அநேகமாக எங்களுடைய இணக்கப்பாட்டை வழக்காளி தரப்போடும் நாங்கள் இணங்கி தீர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது இரண்டாவதாக மதிய வேளையிலே நாங்கள் வருகிற எதிர்வருகிற ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக கலந்துரையாடிட்டோம் இதிலே பிரதான வேட்பாளர்களாக இன்றைக்கு கருதப்படுகிற மூன்று பேர் அதிலே இருவர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பனிமலைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து எங்களோட பேச்சுவார்த்தை இருக்கிறார்கள் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளராக சஜித் பிரேமதாசவும் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளரான அன்ரகுமார் அதிசா நாயக்கவும் பேசியிருக்கிறார்கள் எங்களோடு பேசிய உடனேயே ஊடகவியாளர்களுக்கும் அவர்கள் கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார்கள் கடந்த வாரம் இப்பொழுது சுயேச்சை வேட்பாளராக களமிறங்குவதாக அறிவித்திருக்கிற தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் எங்களுடைய தலைவர் அண்ணன் மாவை சேநாத ராஜாவை யாழ்ப்பாணத்திலேயே சந்தித்து பேசியிருக்கிறார் அதற்கு முன்னதாக என்னோடு பேசினதையும் அவருக்கு தெரிவித்திருக்கிறார் அவர் ஒரு பத்திரத்தையும் கையளித்திருக்கிறார் ஆனால் எங்களுடைய பெரும்பான்மையான கருத்து அஹ் இதுல இதுவரைக்கும் இவர்கள் எவரும் முன்வைத்த கருத்துக்கள் எங்களுடைய அரசியல் அபிலாஷையை எட்டுகிறதாக இல்லை என்பதுதான் அதை நாங்கள் அவர்களுக்கும் சொல்லி இருக்கிறோம் ஆஹ் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் நேற்று முன்தினம் திரு நாமல் ராஜபக்சவும் என்னுடைய வீட்டுக்கு வந்து எங்களுடைய கட்சியோடு கலந்துரையாடுவதற்கு தனக்கு நேரம் வேண்டும் என்று கேட்டுக்கிறார் நாங்கள் அதை பற்றி ஆராய்ந்து அவரை சந்திக்க வேண்டுமானால் சந்திப்போம் இவரையும் நாங்கள் சந்திப்பதற்கு பின்னிற்கவில்லை எங்களுடைய நிலைப்பாட்டை தமிழ் மக்களுடைய நீண்டகால அரசியல் நிலைப்பாட்டை அஹ் நாங்கள் வெளிப்படையாக சொல்லுவோம் இன்றைக்கு இது சம்பந்தமாக இறுதியாக நாங்கள் எடுத்த முடிவும் அப்படியானதாக இருக்கிறது அனைத்து வேட்பாளர்களுக்கும் நாங்கள் பகிரங்கமாக சொல்லுகிறது தமிழ் மக்கள் சார்பான தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடானது இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுடைய ஒரு ஆட்சி முறை ஏற்படுத்தப்படுவது சுருக்கமாக சொன்னால் இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இதைத்தான் நாங்கள் எங்களிடத்திலே பேச வருகிற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் நாங்கள் சொல்லுகிறோம் இதற்கு யாராவது இணங்கி வந்தால் அவர்களுக்கு ஆதரவளிக்கலாம் அளிக்கலாம் என்கின்ற கருத்தும் கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது தீர்மானம் ஒன்றும் நாங்கள் எடுக்கவில்லை கூட்டத்திலே அப்படியான ஒரு கருத்தும் வந்தது தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவதென்று சில அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகள் என்று சொல்லப்படுகிற சிலரும் அறிவித்திருக்கிற நிலையிலே அதுவும் இன்றைய கூட்டத்திலே அலசி ஆராயப்பட்டது இதற்கு முன்னரும் இரண்டு கூட்டங்களிலே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம் கடந்த கூட்டத்திலே திரு அரியணேத்ரனும் சமூகமாயிருந்தார் இருந்தார் நாங்கள் கடந்த இரண்டு கூட்டங்களிலேயும் இது சம்பந்தமாக இப்பொழுது தீர்மானம் எடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தோம் ஆஹ் இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய மக்களோடும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடுவது அவசியம் என்பதை இன்றைக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது நாங்கள் இதற்கு ஆதரவா அல்லது எதிர்ப்பா என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கவில்லை ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை ஆனால் இலங்கை தமிழு கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினராகிய திரு அரியத்ரன் அவர்கள் கட்சியை கலந்தாலோசிக்காமல் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக இந்த இதர கட்சிகளோடும் பொது அமைப்புகளோடும் சேர்ந்து அறிவித்தவை சம்பந்தமாக அவரிடத்திலே விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்லுவதற்கு அவருக்கு ஒரு வார கால அவகாசமும் கொடுக்கப்படுகிறது அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் அவற்றிற்கும் அவருக்கு அழைப்பு விடுப்பதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது இதுதான் இன்றைக்கு நாங்கள் எடுத்த தீர்மானங்கள் நாங்கள் சொல்லி இருக்கிற செய்தி உங்களுடைய தேர்தல் என்ன உறுப்பாளர்களுக்கு அதுக்கு காரணம் இதுதான் எங்களோடு அவர்கள் உடன்பாட்டுக்கு வருகிறது ஒரு பக்கம் இருக்க முழு நாட்டுக்கும் அவர்கள் எதை சொல்ல துணிகிறார்கள் என்பது நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு ஆகவே அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சிங்கள மக்களுக்கு விசேஷமாக அவர்கள் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் ஆகையால் அவர்களுடைய தேர்தல் அறிக்கை வருகிற போது நாங்கள் அதையும் பார்த்துத்தான் எங்களுக்கு சொல்லுகிறது மட்டுமல்ல வெளிப்படையாக அவர்கள் என்னத்தை சொல்லுகிறார்கள் என்பதை பார்த்து அதே வேளையிலே நான் இப்பொழுது சுருக்கமாக எங்களுடைய அரசியல் எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருந்தேன் நாங்களும் ஞாபகப்படுத்தினா நாங்களும் எழுத்திலே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக ஒரு அறிக்கையாக வெளியிடுவோம் எங்களுடைய மக்களுக்கு வழிகாட்டலாக எங்களுடைய மக்களுடைய அரசியல் தலைமைத்துவம் வகிக்கிற கட்சி என்று கூட நாங்கள் எங்களை சொல்லலாம் மற்றவர்கள் அதுக்கு மாற்று கருத்து சொல்லுவார்கள் நான் நினைக்கவில்லை அப்படியான பொறுப்பை நாங்கள் உதாசீனம் செய்யாமல் மக்களுக்கு வழிகாட்டலாக நாங்களும் ஒரு வழிகாட்டல் அறிக்கை ஒன்றை ஜனாதிபதி தேர்தல் சமயத்திலே நாங்கள் வெளியிடுவோம் ஆனால் தற்போதைக்கு எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இதுதான் என்பதை அனைத்து வேட்பாளர்களுக்கும் எல்லோருக்கும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் என்றால் இதற்கு அவர்களுடைய மாறுத்தரம் என்ன என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம்

யார் இணங்கி வாரார்களோ அது பற்றி நாங்கள் பரிசீலிக்க தயார் இது அடிக்கடி நாங்கள் சொல்லி வாரது எங்களுடைய எண்பது ஆண்டு கால அரசியல் கொள்கையை நிலைநிறுத்துறதுக்கு யார் தெளிவான ஒரு முடிவை தென்னிலங்கை வேட்பாளர்களை யார் முன்வந்தாலும் அதை பற்றி நாங்கள் பரிசீலிப்போம் தொடர்பாகவும் இருக்குது கட்சியில பல்வேறு அதுக்கு ஆதரவாகவும் என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன் இப்பொழுதும் தெளிவாக ஆதரவாக என்னுடைய கருத்தை உங்கள் முன்னும் பதிவு செய்கிறேன் ஆனால் நாங்கள் அது சரியான ஒரு விடயத்தை அந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் இருந்தால் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தொடர்பிலே அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்ய இருந்தால் நாங்கள் அதை பற்றி பரிசீலிக்க அப்படி இல்லை அது வந்ததன் பிற்பாடு அந்த முடிவு எப்படி அமையுதோ அதை தொடர்ந்து எங்களுடைய விடையை உங்களுக்கு மிக ஆனித்தரமா தருவோம்